வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? நேற்று சென்னையில் ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழா, kalaigar நூறு அப்படிங்கிற நிகழ்ச்சியை தமிழ் திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் ஏற்பாடு வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் கலந்துக்கிட்டாரு. இப்போ இந்த நிகழ்ச்சி தொடர்பாக சமூக வலைதளத்தில் பெரிய டிபேட் வந்து நடக்குது. ஃபர்ஸ்ட் என்ன டிபேட்டு அப்படின்னா, குறைஞ்சது ஒரு இருபதாயிரம் பேராவது கூடுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர், இப்போ திமுகவுடைய ஆட்சி வந்து நடந்துக்கு இருக்கு. அப்போ திமுகவுடைய உடன்பிறப்புகள், ஏராளமான உடன்பிறப்புகள் அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம முன்னணி நட்சத்திர பட்டாளங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இருந்து ஆரம்பிச்சு உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள், சூர்யா, கார்த்தி, இவங்கெல்லாம் ஏகப்பட்ட நட்சத்திர பிரபலங்கள் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறாங்க. நார்மலா ஒரு கடை திறப்பு விழா அப்படின்னாலே அந்த கடையை சுற்றி ஏகப்பட்ட கிரௌடு வந்து கூடும். அந்த நடிகர்களை வந்து பார்ப்பதற்காக நிறைய பேர் வந்து கூடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த தமிழ் திரையுலக நட்சத்திர பட்டாளமே ஒரு இடத்துல வந்து கூடுது. அப்ப குறைஞ்சது ஒரு இருபதாயிரம் பேருக்கு மேல கூடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கு இருக்கும்போது பெரிய ஒரு ட்விஸ்ட் ஒன்று நடந்திருக்கு. என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அந்த நிகழ்ச்சியில பெரும்பாலான இடங்கள்ல காலியான சேர்களை தான் பார்க்க முடிஞ்சிச்சு. இருபதாயிரம் பேராவது குறைஞ்சபட்சம் கூடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் போது தோராயமாக ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் தான் அங்கே கூடியிருப்பாங்களோ அப்படிங்கிற கேள்விகளை சோசியல் மீடியாவில் வந்து எழுப்பியிருக்கு. இது தொடர்பாக தான் பெரிய டிபேட்டை பார்க்க முடியுது. திமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை இல்லை, கலந்து கொண்ட கூட்டத்தின் ஒரு பகுதி தான் அந்த காலி சேர்கள், மற்றபடி நிறைய கூட்டம் வந்து கூடுனுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் சொல்றாங்க. ஆனா பெரும்பாலும் நெட்டிசன்கள் சோசியல் மீடியால எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வரல அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. இதுல பெரிய ஒரு ஆச்சரியம் என்ன, ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா, kalaigar நூறு அப்படிங்கிற நிகழ்ச்சியை எவ்வளவு சங்கங்கள் சேர்ந்து தெரியுமா நடத்தியிருக்காங்க? வரிசையா சொல்றேன் கேட்டுக்கோங்க. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் ஒன்று, தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் ரெண்டு, தென்னிந்திய நடிகர் சங்கம் மூணு, தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் நாலு, தமிழ்நாடு திரைப்பட நடப்பு விநியோகஸ்தர்கள் சங்கம் ஐந்து, தமிழ்நாடு திரைப்பட திரையரங்க உரிமையாளர்கள் சங்கம் ஆறு, தமிழ்நாடு திரைப்பட மல்டிபிளெக்ஸ் அசோசியேஷன் ஏழு. ஸோ இவ்வளவு பேர் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தியிருக்காங்க. அந்த சங்கங்களை சேர்ந்த உறுப்பினர்கள் கலந்துக்கிட்டா கூட கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு மேலே வந்திருப்பாங்க. இருந்தாலும் இவ்வளவு கம்மியாக எப்படி வந்து கூட்டம் வந்து கூடுனுச்சு, ரொம்ப ஒரு பெரிய ஒரு தோல்வியில வந்து முடிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சோசியல் மீடியால பல பேர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இதன் காரணமாக திமுகவினர் ஒரு பக்கம் கவலையில் இருக்காங்க அப்படிங்கிற செய்திகளை கேள்விப்பட முடியுது. இதுல முதலமைச்சர் stalin அவர்கள் நேற்று நடந்த நிகழ்ச்சியில ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்ன அறிவிப்பு? சென்னை பூந்தமல்லி இருக்கு பாத்தீங்களா, பூந்தமல்லியில ஐநூத்தி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூத்தி நாற்பது ஏக்கர் பரப்பளவுல ஒரு பிலிம் சிட்டி வந்து உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காரு. பட உருவாக்கத்துக்காக, ஷூட்டிங்காக மற்ற மாநிலங்களுக்கு போய் ஷூட்டிங் எடுக்கக்கூடிய சூழல் வந்து அதிகமாக இருக்கு. சென்னையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃபிலிம் சிட்டி வந்து இல்லை, அதனால அங்கே வந்து ஐநூற்றி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு ஃபிலிம் சிட்டியை வந்து உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் நேற்று வந்து அறிவிச்சிருக்காரு. இப்போ பாஜக இதற்கு கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, கலைஞர் நூற்றாண்டு விழாவை கலைஞர் நூறு அப்படிங்கிறத திமுக ஒரு பக்கம் செலிப்ரேட் வந்து பண்ணிக்கிருக்காங்க. இந்த பக்கம் பாஜக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நூறு கேள்விகளை நாங்கள் கேட்க போறோம், தினமும் ஒரு ஒரு கேள்விகள் திமுகவுக்கு நூறு கேள்விகளை வந்து நாங்கள் எழுப்ப போறோம், முடிஞ்சா திமுக அதற்கு பதில் வந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு கேம்பெயினை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று தமிழ் திரையுலகம் கலைஞர் நூற்றாண்டு விழாவை நேற்று தொடங்கினாங்களே, அதே நாளில் தான் முதல் கேள்வியை பாஜக வந்து எழுப்பியிருக்காங்க. அந்த முதல் கேள்வி என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில வாக்குறுதி எண் முன்னூத்தி எழுபத்தி மூணாவது வாக்குறுதி என்ன கொடுத்தாங்க தெரியுமா? ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, உரிமையாளர்களுக்கு மாதம் மாதம் உதவித்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஜல்லிக்கட்டு காளையை யாரெல்லாம் வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு உதவித்தொகையாக மாசம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதியாக வந்து கொடுத்திருந்தாங்க, தேர்தல் வாக்குறுதியாக சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படவில்லையே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகளை எழுப்புறாங்க. இந்த வாக்குறுதி தொடர்பாக நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது மார்ச் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்னைக்கு திமுகவுடைய இளைஞர் அணியுடைய தலைவர் உதயநிதி stalin அவர்கள் அவருடைய சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு? அலங்காநல்லூரில் சோழவந்தான் தொகுதி வேட்பாளர் வெங்கடேசன் அவர்களை உதயசூரியனுக்காக வாக்கு சேகரித்தேன், அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் பொதுமக்கள் வந்து ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு சேகரித்தேன். அப்ப அந்த பிரச்சாரத்துல திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியான ஜல்லிக்கட்டு காளையை வந்து வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு உதவித்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லி நான் வாக்கு சேகரித்தேன் அப்படின்னு உதயநிதி stalin அவர்கள் அவருடைய சோசியல் மீடியால பதிவு போட்டிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. அப்ப திமுக இந்த தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகுது. அப்ப வாக்குறுதியை கொடுத்துட்டு இன்னும் வந்து நிறைவேற்றலையே அப்படிங்கிறது பாஜகவுடைய கேள்வியாக இருக்கு. இன்னும் சில பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாசம் ஆயிரம் ரூபாயை வந்து இப்போ வந்து கொடுக்க முடியல, ஃபிலிம் சிட்டிக்கு ஐநூத்தி நாற்பது கோடி ரூபாயில வந்து ஃபிலிம் சிட்டி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காரு அப்படின்னு பாஜக விமர்சனங்களை முன்வைக்க இப்ப சமூக வலைதளத்துல இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இந்த kalaigar நூறு அப்படிங்கிற தமிழ் திரையுலகம் நடத்தின இந்த நிகழ்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, இது குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.